அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரம் பகுதியில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதல்வர் மு.க.ஸ்டாலின், தமிழக மக்கள் திமுக மீது வைத்துள்ள அன்பு எடப்பாடி பழனிசாமிக்கு கலக்கத்தை கொடுத்துள்ளது. அ.தி.மு.க ஆட்சியில் பல திட்டங்களை கொண்டு வந்தது போல் அவர் சிரிக்காமல் பேட்டி அளித்துள்ளார் என்று தெரிவித்தார். தன் மீது பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்யக் கோரி முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தாக்கல் செய்த மனுவை நீதிபதி வேல்முருகன் விசாரித்தார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வேல்முருகன், அ.தி.மு.க திமுக கட்சிகள் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. இருப்பை தக்க வைத்துக் கொள்ள திமுக அதிமுக மாறி மாறி குற்றச்சாட்டு கூறி வருகின்றனர் என்று தெரிவித்தார். பாஜகவுக்கு பிரச்சாரம் செய்ய பிரதமர் மோடி ஜார்க்கண்ட் சென்றுள்ளார். பிரச்சாரத்திற்கு பின்னர் ஜார்க்கண்ட் மாநிலம் தியோகரில் இருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் மோடி டெல்லி புறப்பட இருந்தார். ஆனால் புறப்படும் போதே விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டது. இதனால் அவர் டெல்லி திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டு உள்ளது. இன்போசிஸ் இணை நிறுவனர்களில் ஒருவரான நாராயணமூர்த்தி சமீப காலங்களில் கூறும் கருத்துகள் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றன. அந்த வரிசையில் மீண்டும் சர்ச்சையை கிளப்பும் வகையில் நாராயணமூர்த்தி ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். அதில், வேலை வாழ்க்கை சமநிலை என்ற விஷயத்தில் எனக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. கடின உழைப்புக்கு மாற்று வேறு எதுவும் கிடையாது என்று தெரிவித்துள்ளார். உலகின் முன்னணி விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் அதிரடி பணிநீக்க நடவடிக்கையை துவங்கியுள்ளது. உலகம் முழுவதும் பணியாற்றி வரும் போயிங் ஊழியர்களில் 10% பேர் சுமார் 17,000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. உலக பணக்காரர் பட்டியலில் $235 பில்லியன் சொத்துடன் அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோல் இரண்டாவது இடத்தில் உள்ளார். 60 வயதான ஜெஃப் பெசோல் தனது நீண்ட நாள் காதலியான 54 வயதாகும் லாரன் சான்செஸை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக தகவல். இவர்கள் இருவருக்கும் அடுத்த மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி திருமணம் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. ரஞ்சிக்கோப்பை தொடரின் லீக் ஆட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் கேரளா ஹரியானா அணிகள் இடையே நடைபெற்ற போட்டியில் ஹரியானா அணிக்காக விளையாடிய இளம் வேகப்பந்து வீச்சாளர் அன்சுல் கம்போஜ் ஒரே இன்னிங்ஸில் 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைத்துள்ளார்.